நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
வெங்காயம் பக்கோடா போடுறதுக்கு வெங்காயத்தை நன்காக அரிஞ்சு நன்கு அரிந்து அதை அப்படியே உப்பு போட்டு கலர்னியா?
இங்கே பாரு, வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா வீடியோ எடுக்க விடுவான்.
கலரி கலரி ஆ அப்புறம் தனி மிளகாத்தூள் போடுங்க. இந்த பச்சை மிளகாயெல்லாம் அரிஞ்சு போடலையா? இல்லை பொடி பொடியாக அரிஞ்சு போடுங்க. தண்ணியை முதுகில் ஊற்றி விட்ருக்கான் அந்த. ஐயையோ பாவண்டா, அவரே பேசன்ட்டு ஏன்டா அவர் இந்த மாதிரி பண்ணுற? அடுத்தது மஞ்சத்தூளா?
அவனுக்கு இதே எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான்.
தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்பல்லி போடு. மறுபடியும் பத்தாத்து தனி மிளகாத்தூள், கடல மாவு, லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்க.
இதே துணி இருக்கிற மாறி
எப்படி கூப்பிடுவாரா? நீங்கள் கூப்பிடுறதா? கூப்பிடுங்க.
ஒன்றா எப்படி கூப்பிடுவாரு?
என்னை வா தேவி அப்படின்னு கூப்பிடுவார்.
அது நல்ல சித்தப்பா.
சரி அப்பா கண்ணு எரியுதுங்க, நிற்க முடியல. என்னடா இவ்வளோ காரம் போட்டுருக்கு. ஐயோ சித்தப்பா என்னடான்னு எங்கே இன்னும் கொஞ்சம் மாவு வாங்கிட்டு இல்லையாப்பா? வாங்கிட்டு இல்லையா? இவ்வளோண்ணா? சரி பிசைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் பொரிச்சது பேர் எடுக்கிறேங்க. அங்கே போய் பூனை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். பக்கெட் உடச்சி மாவு போட்டு பிசைவான்.
வந்தோமா வீடியோ எடுத்தோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆ
அதை விட்டுட்டு கொஞ்சமாக போட்டு நிறையா போட்டுலாம் போட்டுக்கிட்டு அள்ளி அறிவில் போட்டு எடுத்து போட்டு.
இந்த டீயா இதெல்லாம் போடுறதுக்குள்ள இதெல்லாம் போடுறதுக்குள்ளே போட்டது தீர்ந்து போயிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் பக்கோடா சாப்பிட்லாம். நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
டீ வேறு வந்துடுச்சு.
நன்றி நன்றி.